வணக்கம். நம்ம சேனலில் என்னை கவர்ந்த திரை இசை பாடல்கள்னு ஒரு பகுதியை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அது இலக்கிய சுவை வாய்ந்த பாடல்களை எல்லாம் பார்த்து வருகிறோம் அல்லவா? அதில் இன்றைக்கி ஒரு பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாவது வருஷம் வந்த இந்த பாட்டுங்க. இந்த பாட்டினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த பாடலினுடைய கதைக்களம் என்னன்னா, கதாநாயகன் ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவன். அவனுடைய அரசியல் எதிரிகளால் சிறு வயதிலேயே சிறையில் அடைக்கப்பட்டவன். அதுவும் அந்த சிறை எப்படிப்பட்டது என்றால், எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு குறைவான தாழ்வான ரூஃப், தாழ்வான அந்த கூரை உள்ள ஒரு சிறையில் அடைச்சிருப்பாங்க அவனை. அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அவன் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கே இருந்து இருந்து கூன் விழுந்து இருப்பான். மனிதர்களினுடைய தொடர்பே இல்லாமல் இருக்கிறதுனால அவனுக்கு மொழி அறிவு கிடையாது, சமுதாய அறிவு கிடையாது, சிந்தனை கிடையாது. அந்த நாட்டில் உள்ள பெண்களை எல்லாம் அந்த எதிரி அரசன் அடிமைப்படுத்தி வைத்திருப்பான். அவர்களையெல்லாம் மீட்பதற்கு இவன் வெளியே வந்தாக வேண்டும் என்று சொல்லி அந்த இவன் மேல் பற்று கொண்டவர்கள் அவனை விடுவித்து கொண்டு வெளியே கொண்டு வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாடப்பட்ட ஒரு பாடல்தான் இது. இந்த கதாநாயகி அவனுக்கு எழுத்துக்களை பற்றியும் மொழியை பற்றியும் சமுதாயத்தை பற்றியும் விவரித்து கூறுவதாக சொல்லப்படுகின்ற இந்த பாடல் அவனை நல்வழிப்படுத்தி உலகத்தை புரிய வைத்து அவனை வழிகாட்டுவதற்காக எழுதப்பட்டது இந்த பாடல். சரி, இந்த பாடலினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், இந்த பாடல் பின்னணி பாடகிகளால் பாடப்படாமல் கதாநாயகியே பாடிய சிறப்பு உடையது. பாடல் இடம்பெற்ற திரை திரைப்படம் அடிமை பெண்ணுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன் சொந்த குரலில் பாடியதுங்க. ஜெயலலிதா அவர்களுக்கு இசை ஞானம் உண்டு என்பது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரியும். அப்போ அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் கே வி மகாதேவன்கிட்ட இந்த பாட்டை அம்முவை வைத்தே பாட சொன்னால் என்ன, முயற்சி செய்து பார்ப்போம் என்று சொல்லி பாடல் நன்றாக வந்ததினால் அப்படியே பாட படத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாடல். பிற்காலத்தில் அவர் அம்மா என்று பலராலும் அழைக்கப்படுவதற்கு பன்னெடுங்காலத்திற்கு முன்பாகவே அம்மா என்றால் அன்பு என்று இந்த பாடலில் அவர் பாடியிருக்கிறார். அத்தகைய சிறப்பு உள்ள இந்த பாடல். பாடலை எழுதியவர் வாலி.
அதாவது பல்லவியிலேயே மாதா பிதா குரு தெய்வம் என்பதனுடைய பொருள் விளங்குமாறு அவர் அமைத்திருப்பார். அதன் பின்னர் ஒவ்வொரு சரணத்திலுமே அவர் முக்கியமான முதல் சரணத்தில் தாய்மையை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்த சமய சரணத்தில் இயற்கை வளங்கள் எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லியிருப்பார். மூன்றாவது சரணத்தில் தேசப்பற்றை பற்றியும் மொழிப்பற்றை பற்றியும் சொல்லியிருப்பார். ஆக இந்த பாடல் கேட்பதற்கு மிகவும் இனிமையானது, கருத்துக்களும் மிகவும் ஆழமானது என்ற வகையில் இந்த பாடல் எனக்கு பிடித்த பாடல் வரிசையில் இடம்பெற்றுவிட்டது. இந்த பாடலை கேட்டு மகிழ்வோமா? அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை, அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்னையை பிள்ளை, பிள்ளையை அன்னை, அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் முழக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்தியமிருந்து காப்பாள், தன் இரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திடல் வேண்டும். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திடல் வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திடல் வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திடல் வேண்டும். ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலைவில்லை, வருவதெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். மொழியும் நாடும் முகத்துக்கு இரண்டு விழிகள் ஆகும் என்று, மொழியும் நாடும் முகத்துக்கு இரண்டு விழிகள் ஆகும் என்று உணரும் போது உனக்கும் எனக்கும் நன்மை என்றும் உண்டு. உணரும் போது உனக்கும் எனக்கும் நன்மை என்றும் உண்டு. வாழும் உயிரில் உயர்வும் தாழ்வும் வகுத்து வைப்பது பாவம். வாழும் உயிரில் உயர்வும் தாழ்வும் வகுத்து வைப்பது பாவம். கருணை கொண்ட மனிதர் எல்லாம் கடவுள் வடிவம் ஆகும். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். பாட்டு பாட்டில் எப்படி கருத்துக்களை வாலி கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க. மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். மாதா இருக்கிறாளே, அன்பு செய்வதற்காகவே அவதரித்தவள். கடவுள் அந்த ஆதிசிவனும் பார்வதி தேவியும் ஒவ்வொருவரையும் தனியாக தனித்தனியாக கவனிக்க முடியாது என்பதற்காக தங்களுடைய பிரதிநிதியாக தாங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு அன்பு செய்வதற்கு தாயை படைத்தார். தந்தை இருக்கிறாரே, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்று அந்த மகன் உலகத்தில் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு அவனுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன கல்வி தேவையோ, என்னென்ன அறிவு தேவையோ அனைத்தையும் வழங்குவதற்கு தூண்டுகோலாகவும் உதவிகரமாகவும் இருக்கக்கூடியவர் பிதா. குரு அவரே அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர், அவரே தெய்வமானவர். அதான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா.
மாதா பிதா குரு தெய்வம் என்கிறார்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே என்கிறது திருமந்திரம். ஆக பல்லவியிலேயே மாதா பிதா குரு தெய்வம் என்றால் என்ன என்பதை அழகாக விளக்கிவிட்டார். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அந்த மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறத இதை விட அழகாக எளிமையாக சொல்ல முடியாதல்லவா? அப்படி அருமையாக சொல்லியிருக்கிறார். என்றால் கதையினுடைய நாயகனுக்கு அம்மா என்றால் யாரு, அப்பா என்றால் யாரு, குரு என்றால் யாரு எல்லாம் முதலில் கற்றுக் கொடுக்கிறாள். அதன் பின்னர் பாருங்க, அடுத்த சரணத்தில், முதல் சரணத்தில் வந்து தாய்மையை பற்றி சொல்றாரு. பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். பத்து திங்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது நாட்கள் தன் வயிற்றிலேயே நம்மை பாதுகாத்து, நம்ம வயிற்றில் உள்ள சிசுவுக்கு என்ன பிடிக்குமோ அதையே அவள் எடுத்துக்கொண்டு அந்த சிசுவினுடைய உடல் நலமும் உள்ள நலமும் கெட்டு போகாமல் பாதுகாப்பாக இருக்குமாறு பத்து திங்கள் பேணி வயிற்றுக்குள்ளேயே வளர்த்து அதன் பின்னர் ஈன்றெடுத்து ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதா என்பது வரைக்கும் அவளுடைய அன்பு தொடர்கிறது. அந்த பிள்ளையை வளர்ப்பதற்காக பத்திய உணவு வகைகள் எல்லாம் சாப்பிடுகிறாள், தன் இரத்தத்தை எல்லாம் பாலாக்கி கொடுக்கிறாள். அன்னையின் மாண்பினை இதை விட அழகாக சொல்ல முடியுமா? அதான் முதல் சரணத்தில் தாய்மையை பற்றி சொன்னார் என்று சொன்னேன். அடுத்த சரணத்தில் பாருங்க, சகோதரத்துவம். இயற்கை கொடுப்பது எல்லாமே எல்லாருக்கும் சொந்தம். அதை எனக்கு உனக்குன்னு சொல்லி பங்கு வைக்கக்கூடாது. நதி நீருக்காக சண்டை போடக்கூடாது, நதி நீருக்காக வழக்கு போடக்கூடாது. மலையும் நிலவும் வானும் காடும் நிலமும் இறைவனால் படைக்கப்பட்ட பஞ்சபூதங்களும் அனைவருக்குமே சொந்தம். அனுபவிப்பதற்கு அனுபவிப்பதற்கு மட்டுமே நாம் கடமைப்பட்டவர்கள் என்பதை உணர்த்தக்கூடியது. இயற்கை கொடுத்த செல்வங்கள் எல்லாம் அனைவருக்கும் சமம் என்பதை உணர்த்தக்கூடியது அடுத்த சரணம். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திடல் வேண்டும். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திடல் வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திட வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திடல் வேண்டும். ஒரு பகுதியில் நிறைய நீர் இருக்கிறது.
அதை இன்னொரு பகுதிக்கு கொடுக்கறது தப்பு கிடையாது. புரியுதா? ஒரு இடத்துல கோதுமை அதிகமாக விளையுது, இன்னொரு இடத்துக்கு கொடுக்கறது தப்பு கிடையாது. அதான் கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்கமராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம், சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். எப்படி இயற்கை கொடுக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் எல்லோரும் பங்கு சொல்ல வேண்டும், பங்கு வைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை பாரதியார் சொல்கிறார். வங்கத்திலோடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம், சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். வங்காளத்தில் நிறைய நீர் அதிகமாக இருக்கிறது. அதை நீர் இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் கொண்டு வருவோம், மத்திய இந்தியாவுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி பாரதியார் அன்னைக்கே சொல்லியிருக்கார். அதைத்தான் இந்த இயற்கை கொடுக்கும் செல்வங்கள் எல்லாம் பொதுவாய் வைத்திடல் வேண்டும், இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திட வேண்டும். எப்படி வாலி அதை எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? எங்கே தண்ணி அதிகமாக இருக்கிறதோ அங்கிருந்து குறைவாக உள்ள பகுதிக்கு கொண்டு வாங்க. வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம் என்று சொல்லியிருக்கார். அங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, அதை மத்திய இந்தியாவுக்கு கொண்டு வாங்க, அதுக்கு கீழேயும் முடிஞ்சால் கூட கொண்டு வாங்கன்னு பாரதி கனவு கண்டார். அதே போல் இயற்கை கொடுக்கக்கூடியதெல்லாம் எல்லாத்துக்குமே பங்கு வைக்கணும். அவன் மழைங்கிறதும் தண்ணிங்கிறதும் நிலவுங்கிறதும் யாருக்குமே சொந்தம் இல்லை என்று அழகாக அவர் அந்த கதாநாயகனுக்கு சமத்துவத்தை போதிப்பதாக அடுத்த சரணம் வைத்திருக்கிறார். ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, வருவதெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை.
எல்லாருக்கும் எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்துட்டா தண்ணிக்காக வழக்கு போட வேண்டிய அவசியம் ஏன் வருது, வராது என்று அற்புதமாக ரெண்டாவது சரணத்தில் வந்து இயற்கை கொடுக்கக்கூடியதை பகிர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், வழக்கு வம்பு வழக்குகள் வருமாறு பார்த்து கொள்ளக்கூடாது, சமத்துவம் சகோதரத்துவம் என்பதை இரண்டாவது சரணத்தில் வந்து கதையினுடைய நாயகி கதை நாயகனுக்கு சொல்வதாக அமைத்திருக்கிறார். கதை நாயகன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், கதை நாயகி கலைச்செல்வி ஜெயலலிதா, ரெண்டு பேருடைய நடிப்பு ஒரு குழந்தையை எப்படி தாளாட்டி பாராட்டி வளர்க்க வேண்டுமோ என்பதை போல ஒரு பெரிய குழந்தையை வளர்ப்பதாக காட்சி அமைத்திருக்கிறார். அற்புதமாக இருக்கும், நீங்கள் படத்தில் பார்த்தா தெரியும். அடுத்து மொழிப்பற்று தேசப்பற்றை வந்து விளக்குறாரு. மொழியையும் தேசத்தை இரண்டு கண்களாக நாம் மதிக்க வேண்டும்னு சொல்றார். மொழியும் நாடும் முகத்துக்கு இரண்டு விழிகள் ஆகும் என்று, மொழியும் நாடும் முகத்துக்கு இரண்டு விழிகள் ஆகும் என்று உணரும் போது உனக்கும் எனக்கும் நன்மை என்றும் உண்டு, உணரும் போது உனக்கும் எனக்கும் நன்மை என்றும் உண்டு. மொழியை நம்முடைய கண்களைப் போல நினைக்க வேண்டும், தேசத்தை மற்றொரு கண்ணைப் போல நினைக்க வேண்டும். மொழிப்பற்று இருக்க வேண்டும், தேசப்பற்று இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நமக்கு நன்மை விளையும். ஒரு தேசத்தில் பிறந்த மக்கள் எல்லோரும் சகோதரர்கள். முப்பது கோடி முகமுடையால் உயிர் மெய்ம்புற ஒன்றுடையால் செப்பு மொழி பதினெட்டுடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால் என்று பாரதியார் சொல்கிறார் அல்லவா? அதை போல ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் தான் ஒரு தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்தியர் அனைவரும் ஒன்றே என்பதை அடுத்து வைக்கிறார். வாழும் உயிரில் உயர்வும் தாழ்வும் வகுத்து வைப்பது பாவம், வாழும் உயிரில் உயர்வும் தாழ்வும் வகுத்து வைப்பது பாவம், கருணை கொண்ட மனிதர் எல்லாம் கடவுள் வடிவம் ஆகும். பாருங்க, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்களில் எப்படி வேற்றுமை இருக்க முடியாதோ அதை போல ஒரு தேசத்தில் பிறந்தவர்களுடைய பிள்ளைகள் வந்து அனைவருக்குமே வந்து சமம். அதில் உயர்வு தாழ்வு என்று எதுவுமே கிடையாது. அறிவு உடையவர்கள் மேலோர், அறிவு இல்லாதவர்கள் கீழோர் என்று மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர் என்று மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொடுப்பவர்கள் மேல் ஜாதி, எடுப்பவர்கள் கீழ் ஜாதி என்று வேணால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர பிறப்பால் அனைவருக்கும் சமம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குரல் வருமாறு அவர் இந்த கருத்துக்களை மனதளவில் குழந்தையாக உள்ள கதாநாயகனுக்கு கதாநாயகி சொல்வதாக அமைத்திருக்கிறார். கருணை கொண்ட மனிதரெல்லாம் கடவுள் வடிவமாகும். எப்பப்பா ஒரு பாட்டில் எத்தனை கருத்தை தான் வச்சுருக்காங்க அந்த காலத்தில். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. கருணை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே கடவுள் இருப்பார். கருணையிலே கடவுள் தன்னை காணலாம், அந்த கடவுளிலே கருணைதனை காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அன்பு ஒருபோதும் குறையாது அவன் காட்சியாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இவ்விதமாக அனைத்து விதமான கருத்துக்களையும் குழந்தை உள்ளத்தில் உள்ள அந்த கதாநாயகனுக்கு கதாநாயகியே எடுத்து இயம்புவதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் சரணத்தில் தாய்மையினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லப்படுகிறது. அவள் எப்படி பத்து திங்கள் சுமந்து நம்மை ஈன்றெடுக்கிறாள், எப்படி பத்தியம் இருந்து அவள் நமக்காக உடலை வருத்துகிறாள், தன்னுடைய இரத்தத்தை பாலாக்கி எப்படி கொடுக்கிறாள் என்பதை முதல் சரணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்த சரணத்தில் இயற்கை கொடுக்கின்ற செல்வங்கள் எல்லாம் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதிகமாக உள்ள இடத்திலிருந்து குறைவாக உள்ள இடத்திற்கு கொடுப்பதில் தவறில்லை. இயற்கையில் உள்ள மலையும் நிலவும் வானும் நிலவும் காடும் அனைத்துமே அனைவருக்கும் சமம் என்பதை உணர்த்துவதாக இரண்டாவது சரணத்தை அமைத்திருக்கிறார். மூன்றாவது சமய சரணத்தில் மொழிப்பற்றும் தேசப்பற்றும் இருக்க வேண்டும். ஒரு தேசத்தில் பிறந்தவர்களுடைய பிறந்தவர்களிடையே உயர்வு தாழ்வு என்றும் எதுவுமே கிடையாது. யாரெல்லாம் கருணையோடு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே வந்து கடவுள் வடிவமானவர்கள் என்று அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று அன்பே சிவம் என்ற திருமந்திர பாடலையும் பாடலினுடைய கருத்துக்களையும் தழுவி இறுதியாக நிறைவு செய்கிறார். இந்த பாடல் மிகவும் அற்புதமான பாடல். கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். மற்றும் ஒரு என்னை கவர்ந்த பாடல் நிகழ்ச்சியில் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.